ஹாய் காய்ஸ், இன்றைக்கி என்ன ரெசிபின்னு பார்த்தீங்கன்னா ரெண்டே ரெண்டு வாழைக்காய் வச்சு வாழைக்காய் கோலா உருண்டை குழம்பு செஞ்சு முடிச்சிடலாம். வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாமா? இதை செய்கிறதுக்கு நான் 2 வாழைக்காய் எடுத்துக்கிட்டேன். நல்லா கழுவிட்டு சுத்தம் பண்ணிவிட்டு மேலே கீழே கட் பண்ணிவிட்டு 2 துண்டாக வெட்டி எடுத்துக்கோங்க. இப்போ இந்த குழம்பு செய்கிறதுக்கு முன்னாடி 2 வாழைக்காவை வேக வச்சு எடுத்துக்கணும். அதுக்கு ஒரு குக்கரில் கட் பண்ண வாழைக்காவை சேர்த்து வாழைக்காய் முழுகிற அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கோங்க. இது கூட லைட்டாக உப்பு, 1/4 ஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்த்து மூடி போட்டு 2 விசில் விட்டு எடுத்துக்கோங்க. 2 விசில் வந்ததுக்கப்புறமா நல்லா ஆற விட்டுடுங்க. மேலே இருக்கிற தோல் நல்லா ஈஸியாக உரிக்க வந்துடும். இதை ஒரு பாத்திரத்தில் சேர்த்து கரண்டி வச்சு நல்லா நசுக்கி விடுங்க. இதுக்கு தேவையான மசாலா 2 டேபிள் ஸ்பூன் கடலை மாவு, 1 ஸ்பூன் சில்லித்தூள், 1 ஸ்பூன் கரம் மசாலா, 1 ஸ்பூன் மல்லித்தூள், ஒரு பச்சை மிளகாய் கட் பண்ணி எடுத்துக்கோங்க. 2 வெங்காயம் அதே கட் பண்ணி எடுத்துக்கோங்க. நம்ம நசுக்கி வச்சுருக்கோம்ல வாழைக்காய், அது கூட இந்த மசாலாவை சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. 1 ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டும் சேர்த்துக்கோங்க. இப்போ இதை நல்லா நம்ம கை வச்சு வடைக்கு மாவு பேசிகிற மாதிரி கலந்துக்கோங்க. நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. மிக்ஸ் பண்ணி இந்த மாதிரி எடுத்துக்கோங்க. நம்ம உருண்டை பிடிக்க போகிறோம். கையில் ஒட்டாமல் இருக்கிறதுக்கோசரம் லைட்டாக கையில் ஆயில் தடவிக்கோங்க. நல்லா இந்த மாதிரி லட்டு மாதிரி விரிசல் இல்லாமல் உருண்டை பிடிச்சி எடுத்துக்கோங்க. எனக்கு 10 உருண்டை கிடைச்சிது. உங்களுக்கு எத்தனை உருண்டை வந்திருக்கோ அதை நீங்கள் எடுத்துக்கோங்க. இதை இப்போ நம்ம பொரித்து எடுத்துக்கலாம். ஒரு கடாயில் தேவையான அளவு எண்ணெய் சேர்த்து சூடானதுக்கப்புறமா நம்ம உருண்டை பிடிச்சி வச்சுருக்கோம்ல, அதை ஒன்று ஒன்றா சேர்த்துக்கோங்க. அடுப்பை லோ ஃப்ளேம்லேயே வச்சு பொரிச்சுக்கோங்க. நீங்கள் ஹை ஃப்ளேமில் வச்சு பொரிச்சிங்கன்னா வெளியே சீக்கிரம் வெந்துடும், அப்புறம் உள்ளே வேகாமலே போயிடும். அதனால் லோ ஃப்ளேம் வச்சு பொரிச்சுக்கோங்க. இந்த அளவுக்கு பொரிஞ்சு வந்ததுக்கப்புறமா ஒரு பிளேட்டில் மாற்றிக்கோங்க. என்கிட்ட மீதம் இருக்கிற உருண்டையும் நான் இதில் போட்டு பொரித்து எடுத்துக்கிறேன். நான் இதே கடாயிலேயே குழம்பு செய்ய போகிறேன். இப்போ எண்ணெய் கொஞ்சம் அதிகமாக இருக்கிறதுனால நான் வேற ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிக்கிட்டேன். இதுக்கு தேவையான பொருள் ஒரு கல்பாசி, ஒரு ஸ்டாரு, 4 கிராம்பு, 2 சின்ன துண்டு பட்டை, ஒரு பிரிஞ்சி இலை. இதை எண்ணெயில் சேர்த்துட்டு நல்லா பொரிஞ்சதுக்கப்புறமா ஒரு மீடியம் சைஸ் வெங்காயம் மிக்சியில் கொரகொரப்பாக அரைச்சி எடுத்துக்கோங்க. இதை சேர்த்துட்டு இந்த அளவுக்கு வதங்கினதுக்கப்புறமா 1 ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா பச்சை வாசனை போகிற அளவுக்கு வதக்கிக்கோங்க. நல்லா வதங்கினதுக்கப்புறமா ஒரு பெரிய சைஸ் தக்காளி அரைச்சி எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு அதையும் இது கூட சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க.
உங்ககிட்ட மீடியம் சைஸ் தக்காளி இருந்துச்சுன்னா ஒரு 2 சேர்த்துக்கோங்க. நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வர்ற வரைக்கும் நல்லா வதக்கிக்கோங்க. அதுக்கப்புறமா 1/4 ஸ்பூன் மஞ்சள் தூள், தேவையான அளவு உப்பு, 1 ஸ்பூன் மல்லித்தூள், 1/2 ஸ்பூன் கரம் மசாலா, 1 ஸ்பூன் சில்லித்தூள் சேர்த்துட்டு இந்த மசாலாலாம் பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. நான் தக்காளி அரைச்சி வச்சுருந்த மிக்சி ஜாரில் தண்ணி சேர்த்து ஊற்றிக்கிறேன். உங்கள் கிரேவிக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் தண்ணி சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு லைட்டாக கொதிக்கிறப்ப நம்ம பொரித்து வச்சுருந்தல்ல உருண்டை, அதை சேர்த்துக்கோங்க. கரண்டி வச்சு லைட்டாக கலந்து விடுங்க. இந்த கிரேவி எல்லா உருண்டையிலையும் படுற மாதிரி லைட்டாக கலந்து விட்டுக்கோங்க. ஒரு 2 நிமிஷம் மூடி போட்டு மூடிட்டு ஓப்பன் பண்ணி மேலே கொத்தமல்லி சேர்த்து மெதுவாக மிக்ஸ் பண்ணி விடுங்க. சூடான சாதம், தோசை, இட்லி கூட சாப்பிட்டு பாருங்கள்.